நடிகை சமந்தா தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாட ஏதென்ஸ் நகருக்கு சுற்றுலா போயிருக்காங்க. அங்கு சானா பாத்னு சொல்லப்படும் சூடான தண்ணீர்ல குளிக்கும் அந்த போட்டோ தான் இப்ப தன் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. வெறும் டவல் மட்டுமே கட்டிக்கொண்டு அந்த படத்தை பகிர்ந்த சமந்தாவோ அந்த சிகிச்சை மேற்கொள்வதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லிட்டு விவரமா போட்டிருக்காங்க. அந்த புகைப்படம் இணையத்துல வைரலாகிட்டு வர நிலையில அப்படி குளிச்சுட்டு இருக்கும்போது டவலையும் கழட்டி விட்டு நிர்வாணமா சமந்தா குளிச்சாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு போட்டோவும் இணையத்துல வைரல் ஆகிட்டு வருதுங்க. அதுல சமந்தா தன்னுடைய முகத்தை மறைச்சபடி உடல் பாகங்கள் மட்டும் தெரிஞ்சபடி அந்த போட்டோ வெளியிட்டதாவும், ஆனா வெளியிட்ட உடனே அந்த போட்டோ டெலீட் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. இந்த தகவல் இணையத்துல வெளியாகி ரசிகர்களை ஷாக் ஆக்கிய நிலையில அது முற்றிலும் போலியான புகைப்படம் இந்த தகவல் தான் இப்ப வெளியே வந்திருக்கு. ரசிகர்கள் பலரும் அந்த போட்டோல இருக்கும் நெயில் பாலிஷ் கலரை குறிப்பிட்டு அது சமந்தாவே இல்லைன்னு சொல்லிட்டு தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரி திரை பிரபலங்கள் பத்தி அப்பப்போ மார்ஃப்டு போட்டோ சோசியல் மீடியால பரவிட்டு வரதும் அதிகமாயிட்டு வருதுன்னு தான் சொல்லணும். இது போன்ற சினிமா அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம Viral Tamil Buzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.